இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபலமான நடிகை ஒருத்தவங்க இறந்து போயிட்டதா ஒரு வதந்தி பரவி இருக்குது. இப்போ அந்த வதந்திக்கு அவங்க தரப்பில் சில விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது பாலிவுட் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வரக்கூடியவங்க தான் நோரா ஃபத்தேகி. இவங்க தமிழ் சினிமாவில் கார்த்தி நடிப்பில் வெளிவந்த தோழா படத்தில் டோர் நம்பர் ஒன் பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாகுபலி படத்துலையும் ஒரு பயங்கரமான சாங்க்கு பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃபேமஸ் ஆனாங்க. குத்தாட்டம் அப்படின்னு சொன்னாலே இயக்குநர்கள் நோரா ஃபத்தேகியை கூப்பிட்ற அளவுக்கு இவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நோரா ஃபத்தேகி ஒரு விபத்தில் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி பரவி இருக்குது. அதாவது பங்கி ஜம்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மலை உச்சியிலிருந்து காலில் கயிறை கட்டிட்டு கீழே குதிக்கக்கூடிய ஒரு சாகசத்தில் இவங்க உயிரிழந்துட்டதாகவும், அந்த ஜம்பிங் செய்யும் போது இவங்க தவறி விழுந்து தான் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவ ஆரம்பிச்சது. அதை பார்த்து நிறைய பேர் உண்மையாகவே நோரா ஃபத்தேகி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவாக பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோவில் இருக்கிறது அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியும், அவங்க இப்போ நல்லா தான் இருக்காங்க, உயிரோடு தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய அந்த செய்தி ஒரு ஃபேக்கான நியூஸ், அதில் வரக்கூடிய அந்த பர்சன் வந்து நோரா ஃபத்தேகி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மூலியமாக இப்போ நோரா ஃபத்தேகி ஃபேன்ஸ் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் டிவியில் எக்கச்சக்கமான காமெடி ஷோவில் கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட ஃபேமஸாக இருக்கக்கூடிய அறந்தாங்கி நிஷா இப்போ சென்னையில் அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்காங்களாம். விஜய் டிவி டெலிகாஸ்டான கலக்கப்போது யாரு ஷோவில் கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க அறந்தாங்கி நிஷா. பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகளும் இவங்களுக்கு சின்னத்திரையில் கிடச்சிது. அது மூலயமா வெள்ளித்திரையில் நடிக்கிற வாய்ப்பு இப்போ கிடச்சி வந்துட்டுருக்கு. பிக் பாஸ் சீசன் ஃபோரில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாகவும் இவங்க கலந்துக்கிட்டாங்க. என்னதான் சினிமாவில் பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருந்தாலும் தனக்கு வாழ்க்கை கொடுத்த விஜய் டிவிலையும் தொடர்ந்து பயணித்து வந்துட்டுருக்காங்க. இப்போ கலக்கப்போது யாரு ஷோவில் தொகுப்பாளினியாகவும் பணியாற்றி வந்துட்டுருக்காங்க. அறந்தாங்கியில் சொந்தமாக வீடு வச்சிருக்க நிஷாவுக்கு சென்னையில் வீடு வாங்கணும் அப்படிங்கிறது பல நாள் கனவு. அந்த கனவு இப்போ நினைவாகி இருக்குது. சொந்த வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய அறந்தாங்கி நிஷா ஒரு பெரிய போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சென்னையில் வீடு காய்ச்சியாச்சு. வீட்டுக்கு அப்பாவோட பேர் தான் வச்சுருக்கேன். நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சென்னையில் சொந்தக்காரங்கன்னு யாரும் கிடையாது. சின்ன வயசில் ஒரு தடவை தான் அப்பா என்னை சென்னை கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ சென்னைன்னு சொன்னாலும் இந்தா கூப்பிட்டு போகிறோமான்னு சொல்லி என்னை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப நான் சென்னையில் பயணிக்கிறதுக்கு காரணம் என் அப்பா தான். அதுக்கப்புறம் என்னோட தமிழ். ஆறு மாதமாக சென்னையில் வீடு தேடினப்ப ஆர்டிஸ்ட்டுக்கு வீடு தர மாட்டேன், முஸ்லீமுக்கு வீடு தர மாட்டேன்னு எவ்வளோ விமர்சனம் சந்திச்சு அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து சென்னையில் வீடு வாங்கலாம்னு முடிவு பண்ணோம். இப்போ வீடு வாங்கியாச்சு. எப்போவுமே எல்லாரும் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறத விட நாம் எங்கே தோக்குறோமோ அங்கே தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், என்னோட வெற்றிக்கு என்னோட குடும்பமும் என்னோட நண்பர்களும் என் ரசிகர்களும் என்னோட தமிழும் தான் காரணம். எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வளர்ச்சி உங்களோட வளர்ச்சியாக பார்க்குறதுக்கும் என்னை எப்போவுமே உங்களை ஒருத்தியாக பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்கிற மாதிரி பல விஷயங்களை ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காங்க அறந்தாங்கி நிஷா.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.